ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம வந்து அன்னதானத்துக்கு வந்து சாப்பாடு வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம். அதுதான் இங்கே வந்து ஒலை வச்சுருக்கேன். இன்றைக்கி என்ன செஞ்சு கொடுக்க போகிறோம் அப்படின்னம்னா, நீலகண்ட பிள்ளையார் கோவிலில் வந்து சாதமும் ப்ளஸ் சாம்பாரும் அதை ஊற்றி சாம்பார் சாதமாக கிளறி நம்ம கொடுக்க போகிறோம். அதோட விலாக் தான் பார்க்க போகிறீங்க. கொடுக்கறலாம் வந்து செல்வா விலாக் வரும். நம்ம செய்யறது மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பு வந்து எரிஞ்சு நல்லா வந்து ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியை தான் சேர்த்துக்க போகிறோம். இப்போ எல்லா அரிசியும் நான் சேர்த்துட்டு காட்டுறேன் எப்படி இருக்கு. நம்ம வந்து அடுத்து சாம்பார் வைக்க போயிடலாம். சாம்பாருக்கு பருப்பு நம்ம வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இது பருப்பு கூட நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்னா, தக்காளி, வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு, பருப்பு துவரம் பருப்பு, கொஞ்சோண்டு பாசி பருப்பு, 1/4 கிலோ துவரம் பருப்பு, ஒரு 50 பாசி பருப்பு போட்டு நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம். தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றி நம்ம காய்கறி தான் வேக விட போகிறோம். இந்த காய்கறி வந்து பீன்ஸ் ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு, கேரட் இல்லை, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு தான் இருந்துச்சு. அதை போட்டு தான் நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோம். பெரிய குக்கராக இருந்தால் பருப்பு காய்கறி எல்லாமே போட்டு ஒன்றா வேக வைக்கலாம். எனக்கு சின்ன குக்கர்னால நான் வந்து மொதல் பருப்பு வந்து வேக போட்டு எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவதாக வந்து காய்கறியை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ எல்லா காய்கறியும் போட்டாச்சு. இது கூட நான் இன்னும் மிளகாத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் போட்டுட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ வந்து கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். ஏன்னா கொத்தமல்லி போட்டோம்னா நல்லா கொதிச்சு வரையில வாசமாக இருக்கும். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து தாத்தா பாட்டிக்கு தான் கொடுக்க போகிறோம், வயசான தாத்தா பாட்டி தான் கொடுக்க போகிறோம். சாம்பார் தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மல்லித்தூள் வந்து நாங்கள் எப்பயுமே கடையில் வாங்கி மல்லி வாங்கி அரைச்சி வச்சுப்போம். அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சரி, ஓகே, இது இப்போ நம்ம வந்து இதை மூடி வேக வச்சிடலாம். இது மஞ்சத்தூள்லாம் போடல அப்படின்னா இதில் வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டாச்சு. அதனால் மஞ்சத்தூள் இதில் வந்து போடலை. இப்போ நம்ம வந்து இதை 3 விசில் விட்டுருவோம். விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சொல்ல மறந்துட்டேன், ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து புளி தண்ணியை வந்து இதில் ஊற்றணும். இதில் வந்து ஊற்றுறக்கு உள்ளே வந்து கப்பி கப்பியாக இருக்கும். கையை வச்சு வடிகட்டி தான் ஊற்றணும். ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம 3 விசில் வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கப்புறம் கட்டி பெருங்காயம் வந்து போடணும். நான் வந்து கட்டி பெருங்காயத்தை வந்து தூள் பண்ணி எடுக்க போகிறேன். ஏன்னா நீங்கள்லாம் தூள் பெருங்காயம் போடுவீங்களா கட்டி பெருங்காயம் போடுவீங்களான்னு சொல்லுங்கள். தூள் பெருங்காயம் போட்டால் அவ்வளோவா வாசமாக இருக்காது, கட்டி பெருங்காயம் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். சரி, ஓகே, நான் கட்டி பெருங்காயம் போட்டுட்டு 3 விசில் விட்டுட்டு பார்ப்போம். நம்ம வந்து சோறு வடித்தோம் இல்லையா, அந்த சாப்பாடு வந்து இங்கே இருக்குது. குழம்பு வந்து சாம்பார் வந்து தாளிக்க போகிறேன். இப்போ நம்ம தாளிக்கிறத நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். அடுப்பற்ற வச்சிருவோம், சட்டியை வச்சிருவோம். சட்டி லைட்டாக ஹீட் ஆகட்டும். வந்து ஹீட் ஆயிடுச்சு. இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுடலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோடனே நம்ம வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கோம். கடுகு வந்து போட்டுடலாம். ஓகே, கடுகு லைட்டாக வெடிச்சு வரட்டும்.
கடுகு வெடிச்சு வரட்டும். என்னம்மா சாம்பார் வைக்கிறேன். இப்போ வந்து கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இது கூட கருவேப்பிலை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, புளி கரைசல், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் போட்டோம்ல, இதை எடுத்து நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லா கலக்கி விட்டோம் அப்படின்னா நம்மளோட சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். ஓகே, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சாப்பாடு அங்கே ரெடி ஆயிடுச்சு, சாம்பாரும் இங்கே ரெடி ஆயாச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. பாய். நீங்களாம் சாம்பார் எப்படி வைப்பீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.